சென்னை எம்.ஜி.எம் ஹெல்த்கேர் மருத்துவமனை முன்னணி கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை நிபுணர் மற்றும் மதுரை லில்லி மிஷன் மருத்துவமனையின் கல்லீரல் சிகிச்சை நிபுணரின் ஆதரவுடன் 13 மணி நேர உயிருள்ள நபரின் கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சையை வெற்றிகரமாகச் செய்து 48 வயது மதுரை நோயாளியின் உயிரை காப்பாற்றியுள்ளனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய எம்.ஜி.எம் ஹெல்த்கேரின் கல்லீரல் மாற்று மற்றும் HPB அறுவை சிகிச்சை நிறுவனத்தின் மூத்த ஆலோசகர் டாக்டர் எஸ். தியாகராஜன் கருத்து தெரிவிக்கையில், ஹெபடைட்டிஸ் பி மற்றும் சி போன்ற நாள்பட்ட வைரஸ் தொற்றுகள், மது அருந்துதல், உடல் பருமன் மற்றும் கொழுப்பு கல்லீரல் நோய் ஆகியவை கல்லீரல் செயலிழப்புக்கு முக்கிய காரணங்களாகும். சரியான நேரத்தில் நோய் கண்டறிதல் மற்றும் லேப்ராஸ்கோபிக் மற்றும் ரோபோடிக் கல்லீரல் அறுவை சிகிச்சைகள் உள்ளிட்ட நவீன அறுவை சிகிச்சை நுட்பங்களை மேற்கொள்வதன் மூலம் சிக்கலான அறுவை சிகிச்சையையும் வெற்றிகரமாக மேற்கொள்ள முடிகிறது. மதுரை பகுதி நோயாளிகளுக்கு எங்கள் கல்லீரல் மாற்று திட்டத்தில் 100% வெற்றியை அடைந்துள்ளோம். தமிழக அரசின் முதலமைச்சர் சுகாதார காப்பீட்டுத் திட்டத்தின் கீழ் கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சையை முழுமையாக கட்டணம் இன்றி அனைவரும் மேற்கொள்ளலாம் என்றார். இந்நிகழ்வில் மதுரை லில்லி மிஷன் மருத்துவமனையின் இரைப்பை குடலியல் நிபுணர், கல்லீரல் சிகிச்சை மற்றும் எண்டோஸ்கோபிஸ்ட் டாக்டர் அருண் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
நம்ம ரெகுலராக நம்ம கிளினிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இங்க. அதாவது மாதம் 2 முறை நம்ம கிளினிக் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ தென் தமிழ்நாடுல பார்த்தீங்கன்னா கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை வந்து எங்கேயுமே ஒரு பெரிய அளவில் நடக்கலை. இங்கே ஒன்று அங்கே ஒன்றுமே ஏதோ நடக்குது, பட் ரெகுலராக நடக்கிறது இல்லை. இப்போ அதனால இந்த தென் தமிழ்நாட்டு மக்கள், அதாவது பார்த்தோம்னா ஒரு 25,000 பேர் வருஷத்துக்கு இந்த கல்லீரல் நோய், கல்லீரல் சுருக்கம் ப்ராப்பர் அந்த ஆக்சஸ் இல்லை, அதாவது இந்த அட்வான்ஸ்டு ட்ரீட்மெண்ட். இப்போ அந்த மாதிரி நம்ம உங்க டோர் ஸ்டெப்ஸுக்கே இந்த ஹை லிவர் கேர் வரணும் அப்படிங்கிறதுனால நானும் டாக்டர் அருணும் வந்து இது ரெகுலராக பண்ணிட்டு இருக்கோம். நான் மாதம் இருமுறை இங்கே கிளினிக் பண்ணிட்டு இருக்கேன். மீதி இருக்கிற இதில் டாக்டர் அருண் வந்து அவருடைய ரெண்டு ஹாஸ்பிட்டலில் இந்த ட்ரீட்மெண்ட், கல்லீரல் சுருக்கம் உள்ள ட்ரீட்மெண்ட் பல வருஷமாக பண்ணிட்டு இருக்காரு. இப்போ கல்லீரல் சுருக்கம் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப கடைநிலை நோய் வருது, இல்லை கல்லீரல் புற்றுநோய் பெருசாயிடுச்சு அப்படின்னா.
கல்லீரல் மாற்றி தான் ஆகணும். இந்த கல்லீரல் மாற்றுறதுக்கு நம்ம சென்னை எம்ஜிஎம் ஹெல்த் கேர்ல வந்து அவங்க பேஷண்ட்டை ஷிஃப்ட் பண்ணுவோம். ஒர்க்கப் அதெல்லாம் அங்கே பண்ணிட்டு கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை பண்ணிட்டு ஒரு மாதம், ஒரு 2 வாரம் ஹாஸ்பிட்டல்ல இருப்பாங்க. ஒரு மாதம் அவங்க வந்து இன்டென்ஸ் ஃபாலோ அப்ல இருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த பேஷண்ட்டு இங்கேயே வந்துருவாங்க அவங்க இதுக்கு. அதுக்கப்புறம் அந்த கிளினிக் ரெகுலரா ஃபாலோ அப்னு சொல்லுவோம். கல்லீரல் மாற்று பண்ணவங்களுக்கு லைஃப் லாங் அவங்கள ஃபாலோ பண்ணணும். அதாவது கரெக்டா அவங்க ரிப்போர்ட்ஸ் இருக்கா, கல்லீரல் கரெக்டா அவங்க ஒர்க் பண்ணுதா அப்படிங்கிறது. அந்த ஃபாலோ அப் கேர் வந்து இங்க டாக்டர் அருணும் நானும் இணைந்து அவங்க ஒரு ஒரு வாட்டியும் சென்னை வர வேண்டிய அவசியம் இல்லை, இங்கேயே அந்த ட்ரீட்மெண்ட் நடக்குது. இப்ப அதனால கிட்டத்தட்ட நம்ம மதுரை மக்களுக்கு மட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு 35க்கு மேல இந்த மாதிரி கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை நம்ம சமீப காலத்துல இங்க இருந்து பண்ணியிருக்கோம். இன்னைக்கு ஒரு 4 ஃபேமிலிஸை நம்ம கூப்பிட்டுருக்கோம். அதாவது வாங்க, ஏதாவது இது மெயினா நம்மளோட நோக்கம் என்னன்னா, இந்த கல்லீரல் நோய்ங்கிறது ட்ரீட் பண்ணக்கூடிய நோய். அதாவது நம்ம ட்ரீட் பண்ண முடியும், டிரான்ஸ்பிளான்ட் பண்ணி அவங்க உயிரை காப்பாற்ற முடியும், இரண்டாம் உயிர் அப்படின்னு சொல்லுவோம். அதை நம்ம கொடுக்க முடியும். அது மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை நம்ம பிரஸ் மக்கள் கொண்டு செல்லணும். அதாவது இந்த நோய் வந்து ட்ரீட் பண்ணலாம் இதுன்ட்டு. இதுல இப்ப இன்னைக்கு ஒருத்தர் மெயினா பார்த்தோம்னா ஒருத்தர் வந்திருக்காரு, 48 வயது நோயாளி. அவருக்கு வந்து கல்லீரல் ரொம்ப மோசமா இருந்தது, உணவு குழாயில ப்ளீடிங் இருந்தது, அசைட்டிஸ் இருந்தது, மஞ்சக்காமாலை இருந்தது. அவர் ரொம்ப லாஸ்ட் ஸ்டேஜ்ல வந்தாரு. டாக்டர் அருண் சார் அவரை ஸ்டெபிலைஸ் பண்ணி சென்னைக்கு அனுப்புனாரு. சென்னையில நம்ம ஒரு 2 வாரம் எடுத்து ஸ்டெபிலைஸ் பண்ணி கல்லீரல் மாற்று பண்ணோம். அவருக்கு அனாட்டமின்னு சொல்லுவோம். அதாவது கல்லீரல்ல உள்ள ரத்த நாளங்கள், பித்த நாளம் அதெல்லாம் ரொம்ப காம்ப்ளெக்ஸா இருந்தது. அது ஒரு 3 மணி நேரம் இந்த advanced virtual surgery, 3D planning, reconstruction அப்படின்னு சொல்லுவோம். அது மூலமா முன்னமே அவங்க கல்லீரல் வந்து இருந்தீங்கன்னா ஓனருடைய கல்லீரல் அவங்க மனைவி தான் அவங்களுக்கு கொடுத்தாங்க, சொந்தக்காரங்க. 2 பகுதி இருக்கும், வலது லோபு இடது லோப். அந்த ஒரு லோபு அவங்களுக்கு கொடுத்தாங்க. இந்த வர்ச்சுவல் சர்ஜரி மூலமா நம்ம பிளான்லாம் பண்ணிட்டு ஒரு பக்கம் லோபு அவருக்கு வச்சோம். அவருக்கு வைக்கும் போது பார்த்தா சில ரத்த நாளங்கள் நம்ம ஆர்டிபிஷியலா கிரியேட் பண்ற மாதிரி இருந்தது. அதுக்கு வந்து சிந்தட்டிக் கிராஃப்ட்ஸ் யூஸ் பண்ணோம், பிடிஎஃப்னு சொல்லுவோம். அது மூலமா அந்த கிராஃப்ட்ஸை இணைச்சு அவர் கல்லீரலை அவர் உடம்புக்கு ஏற்ற மாதிரி பண்ணி பழைய வீணா போன கல்லீரலை எடுத்துட்டு இந்த புது கல்லீரலை அவருக்கு வச்சோம். வச்சு ஒரு 14 நாள்ல அவரை ஸ்டெபிலைஸ் பண்ணிட்டு அவர் நல்லா ஆயிட்டாரு. நல்லா ஆனதுக்கு அப்புறம் இங்க மதுரைக்கு வந்துட்டாரு. அதுக்கப்புறம் இங்க ஒரு 2.5 வருஷம் ஆகுது அவர் ஃபாலோ பண்ணார். அதே மாதிரி நாகர்கோயில்ல இருந்து ஒருத்தர், அவருக்கு அந்த மாதிரி கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை பண்ணோம். அதே மாதிரி மதுரை பக்கத்துல ஒரு சின்ன பையன், ஒரு 16 வயசு பையன், அவர் வந்து நாடுலர் ரீகன்ஸ்ட்ரக்டிவ் லிவர் ஃபெயிலியர் சிரோசிஸ் இருந்துச்சு. அந்த பையன் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் பல இடத்துல இது நெஞ்சிலெல்லாம் நீர் கோத்துருச்சு. அந்த பையனுக்கு இந்த நீர் கோத்து கல்லீரல் இது வயிற்றுலலாம் ரொம்ப நீர், காலெல்லாம் புண்ணு, ஒண்ணுமே சரியாகாம ரொம்ப நாளா அலைஞ்சிட்டு அப்புறம் நம்மள்ட்ட இங்க வந்துட்டு அந்த பையனுக்கும் அந்த மாதிரி பண்ணி இன்னைக்கு பண்ணி அந்த பையனுக்கும் அதிக நாள்ல நல்லா ஒர்க் பண்ணிட்டு இருக்கான். இன்னொருத்தரும் அதே மாதிரி ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து அது பண்ணோம். அவருக்கும் இந்த மாதிரி பண்ணி எல்லாரும் ஒரு 4 பேரும் சும்மா உதாரணத்துக்கு கூப்பிட்டுருக்கோம். அவங்கள்ட்ட நீங்களும் பேசி உங்களோட இது பண்ணிக்கலாம். இப்போ கல்லீரல் நோய் அப்படின்னு பார்த்தோம்னா மெயினா வந்து மது அருந்துதல் ஒரு 30-35%, hepatitis B, hepatitis C, auto immune liver disease சொல்லுவோம். தன்னுடைய அணுவை தானே தாக்குறது ஆட்டோ இம்யூன் லிவர் டிசீஸ். அது கொழுப்பு சத்து அதிகமாக இருக்கிறதுனால ஃபேட்டி லிவர் டிசீஸ் சொல்லுவோம். அதனால இந்த கல்லீரல் பாதிப்பு அதிகமாக வருது. இந்த கல்லீரல் பாதிப்பு வருதுன்னா படிப்படியாக அந்த கல்லீரல் சுருக்கம் வரும். F1லேருந்து F6 வரைக்கும் ஃபைப்ரோசிஸ் போகும். அப்புறம் stage A, stage B, stage C சிரோசிஸ்னு சொல்கிறோம். அந்த இதுக்கு போவோம். அந்த ஸ்டேஜ் பி லேட்டாக போகிறவங்க, ஸ்டேஜ் சி போகிறவங்க, அதாவது மஞ்சக்காமாலை வருது, வயிறு வீக்கம் வருது, கால் வீக்கம் வருது, ரொம்ப உடம்பு அழற்சி, பிளட் வாமிட்டிங் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் இமீடியட்டாக நம்ம கல்லீரல் சிறப்பு மருத்துவர் அணுகி அது டிரான்ஸ்பிளான்ட் தேவையா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம டிரான்ஸ்பிளான்ட் பண்ணால் அவங்களுக்கு இரண்டாம் உயிர். குறிப்பிடும்படியாக பார்த்தீங்கன்னா மதுரை சைட்லேருந்து இந்த தென் தமிழ்நாட்டிலேருந்து பண்ணினா எல்லா பேஷண்ட்டுமே நல்லா இருக்காங்க, 100% சக்ஸஸ் ரேட்டு. அது வந்து நம்ம ஒரு டீம் ஒர்க்குனால தான். நம்ம டீம்ல பார்த்தீங்கன்னா கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை நிபுணர், கல்லீரல் சிறப்பு மருத்துவர், இன்டர்வென்ஷனல் ரேடியாலஜிஸ்ட் சொல்லுவோம், கிரிட்டிக்கல் கேர் ஸ்பெஷலிஸ்ட் சொல்லுவோம், பெத்தாலஜி சொல்லுவோம். கிட்டத்தட்ட ஒரு 25 பேர் கொண்ட டீம் தான் இந்த கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சையை இணைந்து பண்ண முடியும். ஒருத்தர் 2 பேரால பண்ண முடியாது. இது எல்லாத்துக்கும் நான் தலைமையா பண்றேன். டாக்டர் அருண் வந்து அதே கல்லீரல் சிறப்பு மருத்துவத்துக்கு என்னென்ன தேவையோ அது ஃபுல்லாவே பார்ப்பாரு. இரண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த ட்ரீட்மெண்ட்டை நம்ம சக்சஸ்ஃபுல்லா பண்ண முடியும்.
ஒரு சில விஷயங்கள் சுருக்கமாக மட்டும் சொல்கிறேன். இப்போ இந்த கல்லீரல் பாதிப்பு மூணு முக்கியமான காரணங்கள்னால வருது. மது அருந்துதல், அதுதான் ரொம்ப காமனாக நம்ம நாட்டில் இருக்கிறது. ரெண்டாவது ஃபேட்டி லிவர். ஃபேட்டி லிவருங்கிறது நம்ம நிறைய பேர் யாருக்கு ஸ்கேன் பார்த்தாலும் இப்போ வந்து ஃபேட்டி லிவர் அப்படிங்கிறது ரொம்ப அடிக்கடி வந்து வருது. ஸோ அது வந்து முதல் ஆரம்ப ஸ்டேஜில் இருக்கும்போது ஒன்றும் ப்ராப்ளம் பண்ணாது. ரொம்ப அதிகமாக போகும்போது கல்லீரல் சுருக்கத்துக்கு வந்து கொண்டு வந்து விட்டுருது. இது தவிர வைரஸ் கிருமிகள் இருக்குது. ஹெப்படைட்டிஸ் பி, ஹெப்படைட்டிஸ் சி அப்படின்னு சொல்கிறோம். இந்த வைரஸ் கிருமிகள், இந்த மூணு முக்கியமான காரணங்கள் தான் இந்த லிவர் பாதிக்கிறதுக்கு முக்கியமான காரணம்.
இந்த லிவர் வந்து முதல் ஆரம்ப ஸ்டேஜில் பாதிக்கும் போது நம்ம மருந்துகள் கொடுத்து அதை சரி பண்ண முடியும். வெறும் ஃபேட்டி லிவர் கிரேட் 1ல இருக்குது, அதாவது கிருமி இப்போதான் ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்குது அப்படிங்கிற ஒரு ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கும்போது நம்ம வந்து மெடிசின்ஸ்ல வந்து அதை வந்து சரி பண்ண முடியும். பட் அதே இது லிவர் சுருங்கி அந்த லிவர் சிரோசிஸ் அப்படிங்கிற அந்த ஸ்டேஜுக்கு போகுது, வயிறுல வந்து அவங்களுக்கு வந்து ஃப்ளூயிட் நிறைய அக்குமுலேட் ஆகும், அசைட்டிஸ் அப்படின்னு சொல்றோம். ஜாண்டிஸ் மஞ்சள் காமாலை ரொம்ப ஹெவியா போயிடும், 10 பாயிண்ட் 20 பாயிண்ட் அந்த மாதிரி போகும். ஸோ அந்த மாதிரி ஸ்டேஜ்ல போகும்போது மருந்துகள் மட்டும் அவங்களுக்கு வந்து பத்தாது. ஸோ அப்படி அந்த மாதிரி ஸ்டேஜுக்கு போறப்ப அவங்களோட வாழ்க்கை அதுக்கப்புறம் லைஃப் டைம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தா 1 இயர் அந்த மாதிரி தான் அவங்களோட லைஃப் ஸ்பேனே இருக்கும். ஸோ முன்னாடி இந்த லிவர் டிரான்ஸ்பிளான்ட்லாம் வர்றதுக்கு முன்னாடி என்ன ஆகும்னா, ஓகே அவங்களோட விதி அவ்வளோதான் அப்படின்னு நினச்சி ஒரு 1 இயர் அவங்க இருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து ஏதாவது ஒரு காம்ப்ளிகேஷன் வந்து இறந்துருவாங்க. இதுதான் முன்னாடி இருந்த சுச்சுவேஷன்.
எந்திரிக்காதீங்க, வீடியோ எடுங்க.
இப்போ அந்த லிவர் டிரான்ஸ்பிளான்ட் வந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு வந்து ஒரு ஆப்ஷன் வந்து எக்ஸ்ட்ரா ஆப்ஷன் நமக்கு கிடைச்சிருச்சு.
அப்படியே உள்ள வரீங்க, ஃப்ரேமில் வரீங்க.
அதுதான் சார் வந்து ரெண்டாவது உயிர் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அவங்களோட லைஃப் ஸ்பேன் வந்து 1 இயர் தான் அப்படிங்கிற இருக்கிறது வந்து என்ன ஆகுது, அவங்க இன்னும் ஒரு 10 years 15 years 20 years இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு டோட்டலா ஒரு மாற்றங்கள் வந்து வருது இந்த லிவர் டிரான்ஸ்பிளான்ட். ஸோ அதனாலதான் கொஞ்சம் அட்வான்ஸ்டு லிவர் டிசீஸ் ஒருத்தங்களுக்கு வந்துருச்சு, வயிறுல வந்து ரொம்ப ஃப்ளூயிட் அக்குமுலேட் ஆக ஆரம்பிக்குது, பிளட் வாமிட்டிங் வர ஆரம்பிக்குது, சில பேர் அன்கான்சியஸா போயிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி லிவர் ரிலேட்டட் காம்ப்ளிகேஷன்ஸ் வர ஆரம்பிச்சாலே நம்ம என்ன பண்ணணும், அவங்களுக்கு அந்த லிவர் டிரான்ஸ்பிளான்ட்டுக்கான அட்வைஸ் கொடுத்து அதுக்கான அந்த ஒர்க்அப் நம்ம பண்ணி அடுத்து யார் அவங்களுக்கு டொனேட் பண்ணுவாங்க அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சி அடுத்தடுத்த ஸ்டெப் நம்ம கொண்டு போறது வந்து ரொம்ப முக்கியம். ஸோ எவ்வளோ சீக்கிரம் நம்ம வந்து அவங்களுக்கு டிரான்ஸ்பிளான்ட் பண்றோமோ அவ்வளோ சீக்கிரம் நல்லது. ஏன்னா அவங்க பாடியோட ரிசர்வ் கொஞ்சமாவது அவங்களோட மசில் மாஸ் எல்லாமே இருக்கிறப்ப பண்றதுதான் நல்லது. ரொம்ப அட்வான்ஸ் ஸ்டேஜ் போய் அவங்க உடம்பே ரொம்ப வீக் ஆனதுக்கு அப்புறம் பண்ணப்ப வந்து லிவர் டிரான்ஸ்பிளான்ட்டும் அவங்களுக்கு தாங்க முடியாது. ஸோ ஓரளவுக்கு அவங்க பாடி கண்டிஷன் நல்லா இருக்கும் போதே நம்ம வந்து அந்த டிரான்ஸ்பிளான்ட்டுக்கு நம்ம வந்து ரெடி பண்ணி அதுக்காக பண்றது ரொம்ப முக்கியம். ஸோ அட்வான்ஸ் ஸ்டேஜ்ல லிவர் டிசீஸ் போச்சுன்னா அதுக்கான ஒரு முக்கியமான ஒரு ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன் தான் இந்த லிவர் டிரான்ஸ்பிளான்ட். ஏன்னா முன்னாடி இல்லாதப்ப அவங்களோட லைஃப் ஸ்பேனே ரொம்ப கம்மியா இருந்தது இந்த லிவர் பேஷண்ட்ஸுக்கு. ஸோ இது வந்ததுக்கு அப்புறம் நல்ல ஒரு அவங்களுக்கு வந்து ஒரு புது ஒரு செகண்ட் லைஃப் கிடைச்ச மாதிரி ஒரு இது வந்து இருக்கு. ஸோ அதனால லிவர் டிரான்ஸ்பிளான்ட் ரொம்ப முக்கியம். ஸோ இதை பற்றின அவேர்னஸ் வந்து நம்மளுக்கு நம்ம சவுத் தமிழ்நாட்டில் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஏன்னா இந்த லிவர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணக்கூடிய சென்டர்ஸ் இல்லாததுனால அதுக்குரிய அவேர்னஸும் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ அதனால இதை வந்து நீங்கள் அதை வந்து பொதுமக்களுக்கு எடுத்து கொண்டு போகும்போது இந்த மாதிரி லிவர் டிசீஸ் இருக்கிற பேஷண்ட்ஸ் வந்து இதை பற்றி அவங்களுக்கு அந்த அவேர்னஸ் இருந்துச்சுன்னா அவங்களே கேட்பாங்க, அடுத்து லிவர் டிரான்ஸ்பிளான்ட் எப்போ பண்ணலாம், எங்கே போய் பண்ணலாம் அப்படிங்கிற அந்த கேள்விகள் வந்து அவங்க மைண்ட்ல வந்து வர ஆரம்பிக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த ப்ரெஸ் மீட் வந்து நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணோம்.
முக்கியமான ரெண்டு விஷயம் நான் ஆட் பண்றேன். ஒண்ணு வந்து இந்த கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை வந்து மக்களை எப்படி வைட் ஸ்ப்ரெட்டா அடையலாம் அப்படிங்கிற ரெண்டு விஷயம் சொல்றேன். ஒண்ணு வந்து பண வசதி குறைவு, ரெண்டாவது வந்து லிவர் யார் கொடுப்பாங்கங்கிற ரெண்டு கேள்வி. இது ரெண்டு நாள தான் மெஜாரிட்டி நோய்க்கு டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறவங்க கூட பண்ண முடியாம போகுது. இப்ப ரெண்டு ப்ராப்ளத்தையும் நம்ம எப்படி சால்வ் பண்றோம் அப்படின்னு சொன்னா, ஃபர்ஸ்ட் டோனருங்கிறவங்களுக்கு இரண்டு லோபா இருக்கிற லிவர் இப்ப ஒரு லோபை மட்டும் எடுத்து அவருக்கு வச்சோம்னா இந்த லோபு 6 வாரத்துல திருப்பி க்ரோ ஆயிடும். அதாவது ரீஜெனரேஷன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த கல்லீரல் திருப்பி க்ரோ ஆயிடும். அந்த ரீஜெனரேஷன்ங்கிற கெப்பாசிட்டி இருக்கிறதுனாலதான் இந்த கல்லீரலை கொடுக்க முடியுது. கொடுக்கறது வந்து 100% சேஃப். ஏன்னா நம்ம ஒரு 4 ஃபேஸ்ல டெஸ்டிங் பண்ணிட்டு அவங்களுக்கு அவங்க ஃபேட் எவ்வளோ இருக்கு கல்லீரல்ல, அவங்க வால்யூம்ஸ் எவ்வளோ இருக்கு, அனாட்டமி எப்படி இருக்கு, ரத்த நாளம் பித்த நாளம்லாம் கரெக்டா இருக்கா, அவங்க ஹார்ட் லங்ஸ் அவங்க மற்ற இது எல்லாமே நல்லா இருக்கா, தரவா ஒரு வாரம் செக் பண்ணி ஒரு 10 ஸ்பெஷலிஸ்ட் செக் பண்ணி தான் அவங்கள வந்து கல்லீரல் கொடுக்கலான்னே நம்ம சர்டிஃபை பண்ணுவோம்.
திரும்ப
அந்த மாதிரி சர்டிஃபை பண்ணி கொடுத்தாங்கன்னா உங்களுக்கு 100% எந்த பாதிப்பும் இல்லை. அவங்க நீண்ட நெடுநாள் எந்த தொந்தரவும் இல்லாம நிம்மதியா வாழலாம். ஓகே, இது வந்து இன்னொன்னு, ரத்த குரூப் மாத்தி இருந்தாலும் நம்ம ஸ்பெஷல் டெக்னிக்ஸ் மூலமா இந்த ரத்த குரூப் மாத்தியும் நம்ம பண்ணலாம். ஒரு ஃபில்டர் நம்ம இம்போர்ட் பண்ணுவோம் ஸ்வீடன்ல இருந்து. அந்த ஃபில்டர் மூலமா அந்த ரெசிபியண்டோட வாங்குறவங்களோட ரத்தத்தை அனுப்பிச்சு அதை சுத்திகரிச்சு ஸ்பெஷல் மருந்து கொடுத்து ரத்த குரூப்பை மாத்தியும் இது பண்ணலாம். அதனால இப்ப இந்த பிரச்சனையினால சொந்தக்காரங்களா இருந்தா மட்டுமே போதும் கொடுக்க. 18ல இருந்து 55 வயசு யாரு வேணாலும் கல்லீரல் கொடுத்து அவங்கள காப்பாற்றலாம். இது ஒரு முக்கியமான விஷயம். ரெண்டாவது முக்கியமான விஷயம் பண வசதி. அந்த பண வசதி இல்லாம ஏழை மக்கள், நடுத்தர மக்கள்லாம் எப்படி இவ்வளோ காஸ்ட்லியான ஆபரேஷனை அணுகிறது அப்படின்னு பயப்படுவாங்க. அதுக்கு வந்து வரப்பிரசாதமா தமிழக அரசின் முதலமைச்சர் விரிவான காப்பீட்டு திட்டம் இருக்கு. அதுல வந்து அந்த கார்டு மட்டும் வச்சிருந்தாங்கன்னா எல்லாருக்குமே அந்த கல்லீரல் மாற்று அறுவை முழுமையாக கவர் பண்ணுவாங்க. 2 வருஷத்துக்கு மருந்தும் கொடுத்துருவாங்க. சரிங்களா? இந்தனால இப்ப கீழ்வட்ட மக்களும் நடுத்தர வட்ட மக்களும் எல்லாருமே இந்த கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சையை இந்த கவர்மெண்டோட ஹெல்ப்போட பெற்றுக்கொள்ளலாம். அதுக்கு நம்ம ஹாஸ்பிட்டல் அது மூலமா பல பேஷண்ட்ஸ்க்கு இருக்கு. அதே மாதிரி ரொம்ப வயசுல சின்ன குழந்தைங்க அப்படின்லாம் இருக்கவங்க அவங்களுக்கெல்லாம் நம்ம ஸ்பெஷல் தொண்டு நிறுவனங்கள் இருக்கு. நமக்கு வந்து பாம்பேல இருந்து பிரவீன் அகர்வால் ஃபவுண்டேஷன், கெட்கோ இம்பாக்ட் குருன்னு இந்த கிரவுட் ஃபண்டிங் பிளாட்ஃபார்ம்ஸ் அதனோட எல்லாம் நமக்கு டைஅப் இருக்கிறதுனால அது மூலமாவும் பல விதமான உதவி கிடைச்சு பண வசதி இல்லைங்கிறது ஒரு காரணமே இல்லை.
தண்ணி எடுத்து அடிச்சு தண்ணி அடிச்சுட்டாங்க, ஒன்றும் பண்ண முடியாது.
பண வசதி இல்லாதவங்களுக்கும் இந்த ட்ரீட்மெண்ட்டை நம்ம பண்ணலாம். இது ரெண்டு முக்கியமா. நல்லா பார்க்காதனால டாக்டர்ஸே மக்களுக்கு வந்து இது வந்து சக்சஸ்ஃபுல்லான ஆபரேஷன் போய் பண்ணீங்கன்னு தைரியமா சொல்றதும் கிடையாது. டாக்டர்ஸுக்குமே நம்ம இதை சொல்லணும்.
சார், இப்போ டிரான்ஸ்பிளான்ட் பண்றவங்களுக்கு டொனேட் பண்றாங்களா, அவங்களுக்கு வந்து க்ரோ ஆகுறதுக்கு எவ்வளோ டைம் எடுக்கும்?
இல்ல சார், இது வந்து நீங்க சொல்றீங்க இல்லையா, பணம் வந்து
6 வாரத்துல பழைய திருப்பி.
6 வாரம். அதை நீங்க எடுக்கிற குவான்டிட்டி வந்து
அது வந்து ரைட் லோப் லெஃப்ட் லோப் அப்படின்னு சொல்லுவோம். லிவரை ரெண்டு விதமா தான் பிரிக்கலாம், வலது லோப் இடது லோப். அது எந்த லோப் அவங்களுக்கு சூட் ஆகுதோ அந்த லோபை நம்ம வைப்போம். பர்சன்டேஜுங்கிறது நம்ம அப்ப சொல்ல முடியாது. யூஸ்வலி ஒரு 60-40 சொல்லலாம்.
சார், ஏஜ் 55 டெட்லைன் வைக்கிறீங்க சார், என்ன காரணம் சார்?
லிவர் ரீஜெனரேட் ஆகிறதுக்கு வயசாக வயசாக சான்ஸ் கம்மி.
கம்மி அதுக்கு.
அதனால ஒரு 55 வயசுல
சார், நம்ம உடம்புல அமோனியம் வந்து அதிகமா ப்ரொடியூஸ் ஆகுதுன்னா வரக்கூடிய வாய்ப்பு இருக்கா?
அமோனியா எப்ப உங்களுக்கு அதிகமாகும்னா கல்லீரல் சுருக்கம் அதிகமா போய் நாம சாப்பிட்ற சாப்பாடு எல்லாமே அமோனியா யூரியாவா தான் ரத்தத்துல போய் கலக்கும்.
ஓகே ஓகே.
ஓகே, கல்லீரல் அதை ஃபில்டர் பண்ணி யூரியாவும் தண்ணியுமா மாத்திரும். அவர் மதுரை, திருச்சி எல்லாம்
இந்த மாத்தினதுக்கு அப்புறம் உங்களுக்கு எப்படி இருக்கு ஃபீல் பண்றீங்க?
நல்லா இருக்கு. முதல்ல இருக்கிறத விட நல்லா இருக்கு.
உங்களுக்கு கண்ணுக்கு நேரம் இருக்காங்க.
இப்போ உங்க மூலமா அவேர்னஸ் கிடைக்கணும், அதுக்காக தான் நான் உங்கள்ட்ட கேட்கறேன்.
புதுசா வாழ்ந்துகிட்டு இருக்கோம் சார் இப்பதான் மறுபிறவி.
ஆமா,
நானும் பேசுறேன்.
உங்களுக்கு சின்ன வயசுல இருந்து இது வரைக்கும் அந்த பையன் ஸ்கூல் பையன், அவர் ரிட்டையர் ஆனாரு, அவங்க ரெண்டு பேரும் சர்வீஸ்ல. மீடியா நண்பர்களுக்கு வணக்கம். நான் கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை நிபுணர் மருத்துவர் தியாகராஜன், டைரக்டர் கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை நிபுணர், எம்ஜிஎம் ஹெல்த்கேர், சென்னை. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்னன்னா, ஒரு கல்லீரல் நோய், கல்லீரல் சுருக்கம், அதோட அறிகுறிகள் என்ன, அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட், அதோட ரிசல்ட்ஸ் என்ன அதுன்னு பார்க்க போறோம். கல்லீரல் சுருக்கத்தின் அறிகுறிகள் ரத்த வாந்தி, வயிற்றில் நீர் கோக்குறது, கார்ல நீர் கோக்குறது, மஞ்சக்காமால, உடம்பு அழற்சி அதிகமாகுது, யூரின் இன்ஃபெக்ஷன், உடம்புல அடிக்கடி இன்ஃபெக்ஷன் ஆகுது, ரத்தம் உறையாம போறது, இதெல்லாம் அறிகுறிகள் கல்லீரல் சுருக்கத்துல. காரணம்னு அப்படின்னு பார்த்தோம்னா மது அருந்துதல், வைரஸ் கிருமிகள், ஆட்டோ இம்யூன் லிவர் டிசீஸ், கொழுப்பு சத்து சார்ந்த லிவர் டிசீஸ், இதுதான் காரணம். இந்த கல்லீரல் சுருக்கம், இந்த நோய்கள் அறிகுறிகள் அதிகமாக போறப்ப நம்ம கல்லீரல் சிறப்பு மருத்துவரை அணுகி நம்ம உடம்பை செக் பண்ணி ஏர்லியர் ஸ்டேஜஸ் ஏபிசி அப்படிங்கிற ஸ்டேஜில் ஏபியில் நம்ம மருந்து மாத்திரையிலையும், அட்வான்ஸ்டு ஸ்டேஜஸ்ல கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை பண்ணாதான் அவங்க உயிரை காப்பாற்ற முடியுங்கிற நிலைமையில அவங்களுக்கு கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை பண்ணோம். இந்த லில்லி மிஷன் மருத்துவமனை எம்ஜிஎம்மும் சேர்ந்து 3 வருஷமா சக்சஸ்ஃபுல்லா இந்த கிளினிக்கை பண்ணிட்டு இருக்கோம். இப்போ 48 வயசு இந்த ஊருக்காரர், 2.5 வருஷம் ஆச்சு. அவங்க மனைவி அவருக்கு கல்லீரல் கொடுத்தாங்க. தமிழக முதலமைச்சர் காப்பீட்டு திட்டத்துல பண்ணிக்கிட்டாங்க. இன்னைக்கு நல்லா இருக்காங்க. அதே மாதிரி கிட்டத்தட்ட 35 பேர் இந்த தென் தமிழ்நாடு மதுரையிலிருந்து இந்த கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சையை பண்ணிட்டு இன்னைக்கு நல்லா இருக்காங்க. இந்த கல்லீரல் தொந்தரவு வந்து இருக்கும்போது ஒரு ஏர்லி ஸ்டேஜ்லேயே சிறப்பு மருத்துவர் அணுகி அவங்க உடம்ப பார்த்துக்கிட்டு கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை நிபுணர் பண்ணா இது ரொம்ப நல்லா ஆகும்னு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். கல்லீரல் தானத்தினால எந்த விதமான பாதிப்பும் கிடையாது. அவங்க கொடுக்கக்கூடிய கல்லீரல் 6 வாரத்திலேயே திரும்பி பழைய சைஸ்க்கு குரோ ஆயிடும். பண வசதி இல்லாதவங்களுக்கு முதலமைச்சர் விரிவான காப்பீட்டு திட்டத்துல நம்ம பண உதவி செய்யலாம்.
கல்லீரல் நோய் வந்து ஆரம்ப ஸ்டேஜ்ல இருக்கும்போது நம்ம மருத்துவத்துல நம்ம வந்து சரி பண்ண முடியும். அதே இது ரொம்ப அட்வான்ஸ் ஸ்டேஜ்ல கல்லீரல் ப்ராப்ளம் இருக்குது, ஸ்டைல் சி சிரோசிஸ் அப்படின்னு சொல்றோம். அந்த மாதிரி ஒரு அட்வான்ஸ் ஸ்டேஜ்ல வந்து கல்லீரல் ப்ராப்ளம் ஆகுது, அவங்களுக்கு ரத்த வாந்தி வர ஆரம்பிக்குது, அன்கான்சியஸா போறாங்க, அல்லது வயிறுல நீர் ரொம்ப அதிகமா சேர்ந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதிரி சிம்டம்ஸ் வர ஆரம்பிச்சதுன்னா அவங்களுக்கு வந்து நம்ம வந்து அந்த கல்லீரல் டிரான்ஸ்பிளான்ட் பண்றது ரொம்ப தேவையாகுது. ஏன் பண்ணணும் அப்படின்னா, அப்படி பண்ணாம விடுறப்ப அவங்களோட லைஃப் ஸ்பேன் ரொம்ப கம்மியாகுது. ஈவன் 6 மாசம் தான் இருப்பாங்க அல்லது 1 இயர் தான் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்து அவங்க வந்து வந்துடுறாங்க. ஸோ அதனாலதான் அதுக்கு மாற்றாதான் இந்த லிவர் டிரான்ஸ்பிளான்ட் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு இருக்கு. ஸோ இதை ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னே நம்ம வந்து சொல்லலாம். ஸோ முன்னாடி வந்து லைஃப் ஸ்டைல் அவங்களுக்கு வந்து லைஃப் ஸ்பேன் வந்து 1 இயர் அப்படிங்கிறது இருந்தது. இப்போ ஒரு 10 இயர்ஸ் 15 இயர்ஸ் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து அதிகமாகுது. ஸோ இது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு ட்ரீட்மெண்ட். ஸோ அதனால அட்வான்ஸ்டு லிவர் டிசீஸ் யாருக்கெல்லாம் வருதோ அவங்களுக்கு வந்து நம்ம இந்த ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன் கொடுத்து அவங்களுக்கு இதற்கான என்னென்ன வழிமுறைகள் அப்படிங்கிறத அவங்களை கைட் பண்ணி அந்த லிவர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ண வைக்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
Thank you.
நான் doctor AC Arun, gastroenterologist and hepatologist, liver transplant physician.